இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால நம்ம கழுவப்பட்டதான் நம்ம பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். ஏசப்பா அதுக்குதான் சிலுவையை என்ன செஞ்சாங்க, சுமந்து சிலுவையில் அடிக்கப்பட்டாங்க. அவங்க ரத்தத்தால இன்னைக்கு யாரெல்லாம் கழுவப்படுறாங்களோ இன்னைக்கு வரைக்கும் அவருடைய ரத்தம் நம்மள்ட்ட ஜீவனுள்ள ரத்தம் நம்மளை பரிசுத்தப்படுத்துது. நம்மளை வந்து ஒவ்வொரு நாளும் அவரை சொல்லி, ஆண்டவரே உங்க ரத்தத்தால என்னை கழுவி என்னை பரிசுத்தப்படுத்துங்க ஏசப்பான்னா ஏசப்பா ரத்தம் நம்மளை கழுவி பரிசுத்தப்படுத்தும். அதனால நாட்கள் அப்படின்னா பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்க முடியும். ஆண்டவர் பாட்டை படிப்போம். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். இயேசு தருகிறார் என்று தருகிறார், இயேசு தருகிறார் என்று தருகிறார். அதற்காகத்தான் சிலுவையிலே ரத்தம் சிந்திவிட்டார், அதற்காகத்தான் சிலுவையிலே ரத்தம் சிந்திவிட்டார். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். முதன் முதலாய் தேவனுக்கு உகந்ததை தேடு, முதன் முதலாய் தேவனுக்கு உகந்ததை தேடு, பின்பு எல்லாமே உனக்கு சேர்த்து தந்திடுவார், பின்பு எல்லாமே உனக்கு சேர்த்து தந்திடுவார். பாவ மன்னிப்பின் நிச்சயம் பெற்றுக்கொள்ள வேண்டும், பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். நீ தேடும் நிம்மதி இயேசு தருகிறார், நீ தேடும் நிம்மதி இயேசு தருகிறார். நீ நாடும் விடுதலை அவரிடம் உண்டு, நீ நாடும் விடுதலை அவரிடம் உண்டு. பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். வருத்தப்பட்டு பாரங்கள் சுமக்கின்ற மகனே, வருத்தப்பட்டு பாரங்கள் சுமக்கின்ற மகளே, நீ வருவாயா இயேசு என்று வாழ்வு தந்திடுவார், நீ வருவாயா இயேசு என்று வாழ்வு தந்திடுவார். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை. இயேசு ராஜா நாமம் இல்லாமல் ரட்சிப்பும் இல்லை, இயேசு ராஜா நாமம் இல்லாமல் ரட்சிப்பும் இல்லை.
பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். அல்லேலூயா. பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கண்டிப்பா பெற்றுக்கொள்ளணும். நம்மளுடைய பாவ மன்னிப்பு ஏசப்பா ரத்தத்தினால கழுவப்பட வேண்டும். எல்லாருடைய பாவத்தையும் ஏசப்பா ரத்தத்தால கழுவி, அது எப்பேற்பட்ட பாவமா இருந்தாலும் ஏசப்பா ரத்தத்தால கழுவப்பட்டா ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு வாங்கிடலாம். ஏசப்பா இந்த காலை வேளையில ஆண்டவர் இந்த நாளையில என்னைய உங்க ரத்தத்தால கழுவி என்னை பரிசுத்தப்படுத்துங்கன்னு சொல்லுங்க. காலையிலே அதிகாலையில ஜெபிக்கும் போது சொல்லுங்க, இரவுல ஜெபிக்கும் போது சொல்லுங்க, ஆண்டவரே என்னை பரிசுத்தப்படுத்துங்க பரிசுத்தப்படுத்துங்கன்னா நம்மளை ஆண்டவர் பரிசுத்தப்படுத்துவார். அவர் பரிசுத்தப்படுத்தி நம்மளை ரட்சித்து அவர் வழி நடத்துகிற தேவன். ஒவ்வொரு நாளும் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதனால ஏசப்பா கேளுங்க, ஏசப்பா சிலுவையில சிந்தின உங்க ரத்தத்தால என்னை கழுவி, உங்க ரத்தத்தால கழுவி என்னை பரிசுத்தப்படுத்துங்க ஏசப்பான்னு சொல்லுங்க. அது மாத்திரம் இல்ல, ஆண்டவர் சொன்னாரு, இந்த உலகம் கொடுக்கிற சமாதானம் இல்ல, என்னுடைய சமாதானத்தை நான் வைத்து போயிருக்கிறேன். அப்ப நீங்க என்ன செய்யுங்க, கலங்காமலும் பயப்படாமலும் இருங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. ஆண்டவருடைய சமாதானம் வந்து நம்மளுக்கு வந்து பயப்படவே விடாது, கலங்க விடாது. அந்த சமாதானம் பெரிய சமாதானம். அப்படிப்பட்ட சமாதானத்தை நமக்கு தருகிறாரு அவரு. இந்த உலகம் கொடுக்கிற சமாதானம் அல்ல. இந்த உலகத்துல வந்து இப்படி சமாதானமா சந்தோஷமா பேசுவாங்க, அங்க போய் நம்மளை திட்டிட்டு போவாங்க, ஏதாவது குறை சொல்லிட்டு போயிருவாங்க. ஆனா இயேசுடைய சமாதானம் அப்படி கிடையாது. இந்த உலகம் கொடுக்கிற பிரகாரமா நான் கொடுக்கல, என்னுடைய சமாதானத்தை நான் வைத்து போயிருக்கிறேன். அதனால நீங்கள் கலங்காமலும் பயப்படாமல் இருங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதனால தேவனாகிய கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் ஆண்டவரை அறியாம இருக்கிற பிள்ளைங்களா இருந்தா ஏசப்பா சிலுவையில சிந்தின உங்க ரத்தத்தால என்னை கழுவுங்க, என்னை பரிசுத்தப்படுத்துங்க, என்னை உங்க பிள்ளைகளா நீர் மாற்றுங்க ஆண்டவரே. இருதயத்துல நீங்க வாங்கப்பா, சமாதானத்தை சந்தோஷத்தை தாங்க ஏசப்பா, ரட்சிப்பை தாங்க ஏசப்பான்னு கேளுங்க, உரிமையா கேளுங்க. நம்ம அப்பா தான் ஏசப்பா. அதனால எல்லாத்துக்கும் அவர் அப்பா தான். அதனால தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்க நமக்கு ஒரே தேவன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான். அதனால பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்காக நீங்க எழும்புங்க. பரலோக ராஜ்யத்துல போய் செஞ்சிடலாம். அவருக்கு நமக்காக வீட்டை ஆயத்தம் பண்ண போயிருக்கிறார். நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன், என்னை அல்லாமல் ஒருவனும் தேவனிடத்தில் வர மாட்டான் என்று சொல்லியிருக்காரு. அவர்தான் வழி, அவர்தான் சத்தியம், அவர்தான் ஜீவன். அவரை பின்னால் பின்தொடர்ந்து போனா பரலோக ராஜ்யத்துக்கு போயிடலாம். இல்ல, இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார், அவர் உங்க மேல அன்பா இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.